வணக்கம் நண்பர்களே. இன்று நம்முடைய வாழ்க்கையில் அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசப்போகிறேன். வாழ்க்கையில் வெற்றியை அடைவது எப்படி? வெற்றி என்பது அனைவரும் விரும்பும் ஓர் இலக்கு. ஆனால் அதை அடைய சில நடைமுறைகள், மாற்றங்கள், உழைப்புகள் தேவை. இன்று நாம் வெற்றியை அடைவதற்கான சில முக்கியமான அம்சங்களை பற்றி விவாதிக்கப் போகிறோம். வாழ்க்கையில் வெற்றி ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு. சிலருக்கு பணம், சிலருக்கு புகழ், மற்றவர்களுக்கு மன நிறைவு அல்லது உறவுகள். வெற்றியை முதலில் நீங்கள் வரையறுத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எது முக்கியம் என்று. அதை சரியாக புரிந்து கொண்டால் வெற்றியின் பாதையை தெளிவாக உருவாக்க முடியும். வெற்றி என்பது ஒரு திட்டமிட்ட பயணம். ஒரு இலக்கை நிர்ணயித்த பிறகு அதை அடைவதற்கான தெளிவான திட்டம் வேண்டும். நாள், வாரம், மாதம் உங்களுக்கான குறிக்கோள்களை அமைத்து கொள்ளுங்கள். இந்த குறிக்கோள்களை அடைய தினமும் எவ்வளவு நேரம் செலவிட செலவிடுவது, எவ்வாறு செயல்படுவது என்பதை முன்கூட்டியே திட்டமிடுவது அவசியம். வெற்றியை அடைய கடின உழைப்பு முக்கியமானது. எதிலும் சிறந்தவை ஆக வேண்டுமானால் அதற்காக நீங்கள் தன்னிச்சையாக உழைக்க வேண்டும். இதில் மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்காது. பொறுமையும் அவசியம். வெற்றிக்கு உடனடி வழிகள் இருக்காது. நீண்ட நாட்களுக்கு பல முயற்சிகள் தேவை. வாழ்க்கையில் வெற்றி தோல்விகளின் வழியாகவே வருகிறது. தோல்வியை நாம் கடந்து செல்லும்போது அதிலிருந்து ஏற்றுக்கொள்ளும் பாடங்கள்தான் வெற்றிக்கான முக்கிய பயிற்சிகள். ஒவ்வொரு தோல்வியும் உங்கள் குறிக்கோள்களின் பாதையை சிறிது மாற்றலாம். ஆனால் உங்கள் உற்சாகத்தை குறைக்கக்கூடாது. வெற்றிக்கு மிக முக்கியமானது தன்னம்பிக்கை. வாழ்க்கையில் எவ்வளவு சவால்களை சந்தித்தாலும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். உங்கள் கனவுகளை அடைவதற்கு எந்த அளவிற்கு உழைக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களிடம் தன்னம்பிக்கையும் இருக்க வேண்டும். மனதளவில் வலிமையாக இருப்பதும் மிக முக்கியம்.
வெற்றியை அடைய கற்றல் என்பது முடிவில்லாத ஒரு பயணம். நாம் நமது பயணத்தில் தொடர்ந்து கற்றுக்கொண்டால் நமது திறமைகள் மேம்பட்டு வெற்றியை அடைய உறுதியாக இருக்கும். புத்தகங்கள், சமீபத்திய நுட்பங்கள், பயிற்சிகள் ஆகியவற்றை பயன்படுத்தி கற்றலை உங்கள் தினசரியில் ஒரு பகுதியாக ஆக்குங்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்கள் வெற்றியின் பாதையில் முக்கியமானவர்கள். நம்பிக்கை அளிக்கவும் உங்களை ஊக்குவிக்கவும் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும் நண்பர்களையும் ஆலோசகர்களையும் தேர்வு செய்யுங்கள். அதோடு நேரத்தை சரியாக மேலாண்மை செய்யும் திறமையையும் ஒழுக்கமும் மிகவும் அவசியம். வெற்றியை அடைந்த பின் அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். வெற்றி மட்டுமின்றி மன நிறைவும் மகிழ்ச்சியும் வாழ்க்கையில் மிகவும் முக்கியம். வெற்றியை நல்வாழ்க்கை, உறவுகள், நம்பிக்கையுடன் சேர்ந்து வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். வெற்றியை அடைந்தவர்கள் சொன்ன பாடங்கள், அனுபவங்கள் நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கலாம். வெற்றிகரமான நபர்களின் வாழ்க்கையை பற்றி படியுங்கள். அவர்களிடம் நேரடியாக கேட்க முடியுமானால் கேளுங்கள். அவர்கள் சந்தித்த சவால்கள் எப்படி, கடந்து வந்த பாதை என்ன, என்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை தொகுப்புகள் அவர்களை வெற்றிக்கு அழைத்து சென்றது. இதனை புரிந்து கொண்டு விரைவில் உங்கள் வெற்றியின் பாதையை கொண்டு செல்லுங்கள். ஒரு வெற்றியை அடைந்த பிறகு அதை ஒரு நிறைவு என நினைக்காதீர்கள். வெற்றியை தொடர்ந்து பரிசீலிக்கவும், உங்களுடைய திறமைகளை விரிவாக்கவும், வெற்றியின் உச்சத்திலிருந்து கீழே வராமல் அதனை எப்படி சீராக பராமரிக்கலாம், எவ்வாறு தொடர்ந்து வளரலாம் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் நீண்டகால வெற்றிக்கான ரகசியம். வெற்றிக்கு அவசியம் உழைக்கும்போது நம்முடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை தவிர்க்கக்கூடாது. ஆரோக்கியம் இல்லாமல் வெற்றி ஒருபோதும் நீடிக்காது. சரியான தூக்கம், உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவு ஆகியவற்றை வழக்கமாக கொண்டால் உங்கள் மனமும் உடலும் பலமாக இருக்கும். இதுவே உங்களை துடி துடிப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் உங்கள் உழைப்பிற்கு தயாராகவும் வைத்திருக்கும்.
வெற்றி மட்டுமல்ல, மன அமைதி மிக முக்கியம். வெற்றியால் மன அமைதி இல்லாமல் இருந்தால் அதை முழுமையாக அனுபவிக்க முடியாது. எனவே வெற்றியோடு மன அமைதியையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். மனநலம் மற்றும் சுய முன்னேற்றத்திற்கு தொடர்புடைய செயல்பாடுகள், தியானம், யோகா போன்றவற்றில் ஈடுபடுவது சிறந்த வழி. நாம் பிறப்பாகவே சில திறமைகளுடன் வந்திருந்தாலும் அதை மேம்படுத்த தொடர்ந்து பாடுபட வேண்டும். புதிய திறமைகளை கற்றுக்கொள்ளுங்கள். எப்போதும் ஒரு நபர் எல்லா துறைகளிலும் சிறந்தவனாக இருக்க முடியாது. எனவே உங்கள் திறமைகளை தொடர்ந்து வளர்த்து கொண்டால் வெற்றி கிடைக்கும் வாய்ப்பு அதிகமாகும். வெற்றிக்கு மனநிலையில் கட்டுப்பாடு முக்கியம். சில நேரங்களில் தனிமையான நேரத்தை செலவிடுவது, உங்கள் எண்ணங்களை சீர் செய்வது மிகவும் முக்கியமானது. மனநிலை தெளிவாக இருந்தால் வெற்றியை அடைவதற்கான பாதை சரியாக கையாள முடியும். வெற்றியை அடைவதற்கு ஒரு முக்கிய சூத்திரம் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுப்பது. எப்போது ஒரு புதிய முயற்சி தொடங்க வேண்டும், எப்போது ஒரு அவசர முடிவை மாற்ற வேண்டும் என்று நன்கு தெரிந்து கொண்டு செயல்படுவது வெற்றிக்கான திறமைகளில் ஒன்று. முடிவெடுக்கும் திறனை கட்டுக்கோப்பாக வளர்த்து கொள்வது வெற்றிக்கு வழிவகுக்கும். வெற்றியை அடைவதற்கான பாதை நீண்டதாகவும் சவால்களுடன் நிறைந்ததாகவும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் குறிக்கோள்களை தெளிவாகவும் தன்னம்பிக்கையுடனும் கடின உழைப்புடனும் தொடர்ந்தால் வெற்றியை கண்டிப்பாக அடையலாம். வாழ்க்கையில் வெற்றியை பெறுவது அவசியமான ஒரு பயணம். ஆனால் அதற்கான பயணமே நம் வாழ்க்கையை முழுதாக்குகிறது. நண்பர்களே, வெற்றி என்பது எளிதானது அல்ல. ஆனால் அதனை அடைய முடியும். உழைப்பு, பொறுமை, திட்டமிடல் மற்றும் தன்னம்பிக்கையுடன் நீங்கள் உங்கள் இலக்கை அடையலாம். வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியை விரும்பினால் அதற்கான முயற்சிகளையும் சவால்களையும் சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிரவும். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.